விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ரைட், இப்ப ரஷ்ய ஜனாதிபதி பற்றி ஒரு செய்தி ஒன்று சொல்ல போறோம்.
என்ன சொல்ல போறீங்க?
அன்புக்குரியவர்களே,
என்ன என்ன தமிழ்ல கேட்கிறீங்க?
உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காதல் செய்யுங்கள். இது இலைஞர்களுக்கு சொல்லல, ரஷ்யர்களுக்கு அந்த நாட்டு அதிபர் சொல்லியிருக்கிறார்.
ஆ, அப்படி சொல்லியிருக்காரா? அவர் கொஞ்சம் ஒரு என்டர்டெய்னரான ஆள் தான்.
நல்லா இருக்குல்ல அது செய்தி? ஓ, இப்ப நீங்க சொன்ன மாதிரி உலக அளவில் பரப்பளவில் உலக நாட்டிலேயே பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு தான் ரஷ்யா.
ஆ, புட்டின். ஓ, நிலப்பரப்புல பெரிய நாடு.
ம் எனவேதான் அவர் இப்படி மக்களை எல்லாம் சந்திச்சு கொண்டு வந்திருக்க நேரத்துல அங்க நாட்டை அந்த நாட்டில் உள்ளவர்களை பார்த்து நேரம் கிடைக்கும் நேரம் காதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம், அதான் அதான் அதான். என்னடா இப்ப அவரோட தீர்மானங்கள் சில பிழையான தீர்மானங்களா மாறி இருக்கு தானே.
ம் ஆமாம்.
யுக்ரைனுக்கு எதிராக அவர் தொடுத்த போர் இருக்கு தானே, அதுல அவர் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கல.
ம்
இப்ப பார்த்தா ரஷ்யாவுக்கும் பல்வேறு விதமான பின்னடைவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அதே மாதிரி ரஷ்யாவில் மக்கள் தொகை தொடர்ந்து குறைந்து வருகிறதாம்.
ம்
இனி வருகின்ற காலங்களில் நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இதனால் ரஷ்ய அதிபர் அந்த நாட்டு மக்களை அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். உம் எனவேதான் அந்த தகவலை சுவாரஸ்யமா சொல்லி இருக்கிறார்.
ம் இல்ல, அன்பை வெளிப்படுத்துறது, அன்பா பழகிறது, பேசுறது எல்லாமே நல்ல விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த அந்த உறவு முறையில ஒரு கண்ணியத்தன்மை, ஆஹ் ஒரு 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 அந்த ஒழுக்கம் எந்த வகையில மீறாத, என்ன ஒழுக்கம் தவறாத, ஒழுக்கத்தை தாண்டி செல்லாத உறவுகளாக அவை இருப்பதுதான் நல்லது ஒரு எந்த ஒரு நாடா இருந்தாலும்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆனால் இந்த இப்படி சொன்னது அங்க கொஞ்சம் சர்ச்சையையும் கிளப்பி இருக்கான். இப்ப எதிர்கட்சி எல்லாம் இருப்பாங்க தானே.
அதான் அதான் அதான். ஆஹ் இலங்கையினுடைய அண்ணா என்றுதான் நாங்கள் எப்போதும் இந்தியாவை சொல்வோம்.
ம்
என்ன, இந்தியாவில் அயல் நாடு, இந்தியாவில் பணக்காரர்களுடைய எண்ணிக்கை அசுர வேகத்துல அதிகமாயிட்டு இருக்கு.
ம் எங்களுடைய அயல் நாடு.
அதை பற்றி நாங்கள் சொல்லி ஆகணும்.
ம் என்ன காரணம்?
காசு புழங்குது அதிகமா. ஆனா
உழைக்கிறாங்க. இந்தியாவில ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையின்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாக சம்பாதிக்கும் இந்தியர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சொல்லப்பட்டது. ஒரு வருஷத்துக்கு பத்து கோடிக்கு மேல உழைக்கிறாங்களாம்.
ம் பாருங்களேன் எப்படி என்ன.
என்ன உழைப்பு என்ன? ம் அதன்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிக அளவில் வந்து வருமானம் ஈட்டுபவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி மூன்று சதவீதமாக அதிகரித்திருக்கிறதாம்.
அதுதானே
இந்தியாவை பொறுத்தவரையில முப்பத்தோராயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒரு ஆண்டுக்கு பத்து கோடிக்கு மேல சம்பாதிக்கிறாங்க.
அதுதானே பாருங்களேன். இப்போ ஒரு மாதத்துல ஒரு கோடி இல்ல, ஒரு மாதத்துல ஒரு எண்பத்து மூன்று லட்சம் மாதிரி உழைக்கிறாங்க.
<laughs> ம்
இந்திய காசா, இலங்கை காசும் இல்ல.
ம் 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 <laughs>
இது நாங்க பேசிட்டு இருக்கிறது இந்திய கணக்குல என்ன. அப்ப நீங்க பெருக்கி பாருங்க நண்பர்களே, எங்கட வாசு
ஆனா திரைப்பட நடிகர்லாம் ஒரே படத்துல சுருட்டிட்டு போறாங்களே இருநூறு கோடி.
அது திரைப்பட நடிகர்கள் தானே அது.
ஓ இல்ல சொல்றேன்,
ஓ, இது வந்து சாதாரணமா அந்த ஆ வேலை செய்யறவங்களோ பாருங்க
சாதாரணமா உழைக்கிறாங்களோ. ஓஹோ, நாங்கெல்லாம் அதுக்கெல்லாம் அடங்குவோம். எங்களோட லிஸ்ட் எங்களை மாதிரி ஆக்கள் இல்ல இல்ல இங்க நாங்க வேலை செய்யறோம்.
இங்க.
எங்களை நடிகர்களோட ஒப்படை ஒப்பிடுக இயலாது.
அதுதானே நாங்க நடிகர்கள் இல்லை, நாங்கள் உண்மையை கதைக்கிறார்கள் தானே.
இருநூறு கோடி.
இது எப்படி இருக்கு? நாங்க என்ன நாங்க ஸ்கிரிப்ட் வச்சு ஜகாச்சிட்டு இருக்கிறோம். ஓகே சரி,
அப்ப பாருங்க என்ன? ம். எனவே இதை வந்து இந்த கணிப்பின் மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதாரம் முன்னோக்கி செல்கிறது என்ற அர்த்தமா.
அர்த்தமா வேணா.
ம்.
இப்ப பாருங்கள், நரேந்திர மோடி அவர்கள் பயணிக்கிறார் அமெரிக்காவுக்கு.
ம்.
அதுவும் எங்கட தேர்தல் நடக்கிற அன்றைக்கு அவர் அங்க போறார்.
ம்.
இங்க தேர்தல் அங்கு அங்கே அவர் போறார்.
ம். இப்பதான் மு க ஸ்டாலின் போயிட்டு வந்திருந்தார் அமெரிக்காவுக்கு.
போயிட்டு வந்து சொல்லியிருப்பார் போல இவருக்கு, அமெரிக்கால அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நீங்க போய் கரகாலமாயிட்டு தானே போயிடலையா மோடிஜின்னு கேட்டிருப்பார் போல.
ஓ.
என்ன
ம், ம். அதனால இவர் போறார், புறப்பட்டு செல்லுகிறார்.
என்னடா, மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போகும்போது அவரை கட்டி அணைத்து அவரோடு பழைய நினைவுகளை மீட்டு கதைத்து பழக தயாரா இருக்கிறார் ட்ரம்ப்.
ம்.
எப்படி ட்ரம்ப் தயாரா இருக்கிறார்?
ம்.
இப்போ ஆளுங்கட்சிக்காரர்கள் ஆளுங்கட்சிக்காரர்கள் எப்படியுமே இவரை சந்திப்பார்கள் தானே, அரசாங்கத்தோடு எப்படியும் சந்திப்பு நடக்கும்.
ட்ரம்ப் தாத்தா.
எனவே கமலா ஹாரிஸுடனான சந்திப்பெல்லாம் எப்படியுமே நடக்கத்தான் போகுது.
ம்.
இப்படி இருக்கும்போது ஜோ பைடனையும் கட்டாயம் சந்திக்கத்தான் போறார். என்றால் அவர் தான் அமெரிக்க ஜனாதிபதி. ஆகவே ட்ரம்ப்பும் பழைய அந்த நட்பிற்கு தானே, முன்ன அவரும் ஜனாதிபதியா இருக்கும் போது நெருங்கி பழகியிருப்பார் தானே.
ம். ஓ ஓ ஓ மோடி ஐயா இருந்தவர் தானே.
அதால அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். இப்போ மோடிஜியை சந்திக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ம் ம் ம். சரி சரி, சந்திக்க போகிறார்.
கன்ஃபார்ம் ஆயிட்டது மீட்டிங்.
சுவராயிட். ம்.
எப்படி
சந்திச்சு இப்போ சில வேளை மோடியும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராரோ தெரியல, நானும் உங்களுக்கு தான் ஆதரவு.
எப்படிதானே இப்ப இந்திய வம்சாவளி சேர்ந்த கமலா ஹாரிஸ் போட்டிக்கு நிக்கிறதால இப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பார் போல.
ம்.
என்ன
இனி முன்னாள் ஜனாதிபதி பல உதவிகளை செஞ்சிருப்பார். அந்த நன்றி கடனுக்காவது மனுஷனை சந்திச்சுட்டு வர்றது ஒரு இதுதான் என்ன.
ம் அதுதானே அதுதானே அப்படிதான் சில தர்ம சங்கடங்கள் ஏற்படும் தான் என்ன.
ம்.